திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் நாவுக்கரசர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு பெருமான் அருளிச் செய்த ஆறாம் திருமுறையில் 17வது திருப்பதிகம். தலம் திரு இடைமருதூர், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். ஆறு சடை கணிவர் அங்கை தீயர் அழகற்படை உடையரம் பொன் தோள்மேல் நீறு தடவந்து இடவமேறி நித்தம் பலி கொள்வர் மொய்ந்த பூதம் கூறும் குணம் உடையர் கோவனத்தர் கோள்தாள வேடத்தர் கொள்கை சொல்லின் ஈரும் நடுவும் முதலுமாவார் இடைமருது மேவி இடம் கொண்டாரே. மங்குல் மதி வைப்பர் வானநாடர் மடமான் இடம் உடையர் மாதராளை பங்கில் மிக வைப்பர் பால் போல் நீற்றர் பழிக்கு வடம் புனைவர் பாவநாசர் சங்கு திரை உகழும் சாய்க்காடு ஆழ்வர் சரிதை பல உடையர் தன்மை சொல்லின் எங்கும் பலி திரிவர் என்னுள் நீங்கார் இடைமருது மேவி இடம் கொண்டாரே. ஆழ நிழல் இருப்பராகாயத்தர் அருவரையின் உச்சியர் ஆணர் பெண்ணர் காலம் பல கழித்தார் கரை சேர் கண்டர் கருத்துக்கு சேயார் தாம் காணாதார்க்கு கோலம் பலவுடையர் கொல்லையேற்றர் கொடுமழுவர் கோழம்பமேய ஈசர் ஏல மனம் நாரும் ஈங்கோய் நீங்கார் இடைமருது மேவி இடம் கொண்டாரே. தேசர் திறம் நினைவார் சிந்தை சேரும் செல்வர் திரு ஆரூர் என்று முள்ளார் வாசமலரில் கண் மான் தோள் போர்ப்பர் மருவும் கரி உரியர் வஞ்ச கள்வர் நேசரடைந்தார்க்கு அடையாதார்க்கு நிட்டுறவர் கட்டங்கர் நினைவார்க்கு என்றும் ஈசர் புனல் பொன்னி தீர்த்தர் வாய்த்த இடைமருதுமேவி இடம் கொண்டாரே. கரப்பர் கரிய மன கள்வர்க்கு உள்ளம் கரவாதே தம் நினையகிற்பார் பாவம் துறப்பர் தொடு கடலின் அஞ்சமுண்பர் தூய மறைமொழியர் தீயால் ஒட்டி நிரப்பர் புறமூன்றும் நீரு செய்வர்.
நீள் சடையர் பாய்விடை கொண்டு எங்கும் ஐயம் இறப்பர் எமையாழ்வர் என்னுள் நீங்கார் இடைமருது மேவி இடம் கொண்டாரே. கொடியார் இட பத்தர் கூத்துமாடி குளிர்கொன்றை மேல் வைப்பர் கோலமார்ந்த பொடியாரும் மேனியர் பூதி பையர் புலித்தோழர் பொங்கரவர் பூண நூலர் அடியார் குடி ஆவர் அந்த நாளர் ஆகுதியின் மந்திரத்தார் அமரர் போற்ற இடியார் களிற்றுரியர் எவரும் போற்ற இடைமருது மேவி இடம் கொண்டாரே. பச்சை நிறமுடையர் பாலர் சால பழையர் பிழையெல்லாம் நீக்கி ஆழ்வர் கச்சை கதம் நாகம் பூண்ட தோழர் கலனொன்று கையேந்தி இல்லம் தோறும் பிச்சை கொள நுகர்வர் பெரியர் சால பிறங்கு சடை முடியர் பேணும் தொண்டர் இச்சை மிக அறிவர் என்றும் உள்ளார் இடை மருது மேவி இடம் கொண்டாரே. காரார் கார் சடை முடியர் காரோணத்தர் கயிலாயம் மண்ணினார் பண்ணும் இன்சொல் பாவார் பொருளாளர் வாழார் கண்ணி பயிலும் திருவுருவம் பாகம் மேயார் பூவார் புனல் அணவு புன்கூர் வாழ்வர் புறமூன்று ஒள்ளழல காய தொட்ட ஏ ஆர் சிலை மலையர் எங்கும் தாமே இடைமருதுமேவி இடம் கொண்டாரே. புரிந்தார் நடத்தின் கண் போதநாதர் பொழிலாரூர் புக்குறைவர் போந்து தம் இல் பிரிந்தார் அகல் வாய பேயும் தாமும் பிரியாரொரு நாளும் பேணு காட்டில் எரிந்தாரணல் உகப்பர் ஏழில் ஓசை எவ்விடத்தும் தாமே என்று ஏத்துவார்வால் இருந்தார் இமையவர்கள் போற்ற என்றும் இடைமருதுமேவி இடம் கொண்டாரே. விட்டிலங்கு மாமழுவர் வேலை நஞ்சர் விடங்கர் விரி புனல் சூழ் வெண்காட்டு உள்ளார் மட்டிலங்கு தார் மாலை மார்பில் நீற்றர் மழபாடியுள் உறைவர் மாகாளத்தர் சிட்டிலங்கு வல் அரக்கர் கோணை அன்று செழுமுடியும் தோளை நான்கு அடரக் காலளிட்டிறங்கி மற்றவனுக்கு ஈந்தார் வென்றி இடை மருதுமேவி இடம் கொண்டாரே.
இடைமருதுமேவி இடங்கொண்டாரே. இடைமருதுமேவி இடங்கொண்டாரே. சிவா திருச்சிற்றம்பலம். அருள் தரும் நன்முலை நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு மகாலிங்கேஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மருதவாணர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் பட்டினத்தடிகள் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.